இப்படியெல்லாம் இருந்த அந்த உண்மைகளை இவங்களுடைய வாய்ப்பு இந்த சைலண்ட் பீரியட் ஆஃப் ஸ்பிரிச்சுவலிசம், அதான் இவங்களுடைய வாய்ப்பு. தெரியுதா? அது சைலண்ட் பீரியட் ஆஃப் ஸ்பிரிச்சுவலிசம் என்னன்னா, பிராமணனுடைய பொய் பித்தலாட்டங்களை தட்டி கேட்கறதுக்கு ஒரு பெரிய ஞானி வந்திருக்க மாட்டார். எப்ப பார்த்தாலும் பெரிய பெரிய ஞானி வருவாங்களா? இப்ப இந்த வள்ளலார் வந்தாரு, இன்னும் ஒரு நூறு வருடங்க மேலே ஓடி போச்சு, அவருக்கு ஈக்குவலா யாரும் வந்து அதை சொல்ற மாதிரி இல்லை. அப்போ அதே மாதிரி ராமர், கிருஷ்ணர் எல்லாம், புத்தர் பெருமான், மகாவீரர் இவங்கெல்லாம். அப்போ அந்த அவங்க ஒரு பெரிய ஞானி வந்து இது தவறு, இது உண்மைன்னு சொல்றாங்கல்ல. இப்ப பிரம்மேந்திரர் வந்தார், நான் இறைவன் தூதன்னு சொன்னார். இயேசுவை போல முகமது நபி போல நான் இறைவன் தூதன் சொன்னார். வர்ணாசிரமெல்லாம் இல்லை, அது இன்டர்புலேஷன், கிருஷ்ணர் வாயில சொருகப்பட்ட பொய். தெளிவா வைஷ்ணவ பிராமணர் தானே, அதனால அவர் அதிசயம். பிராமணரா பிறந்து யாருன்னா உண்மை பேசினா அதிசயம் அது அன்னு கொண்டாடுறோம், வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் உடச்சிட்டு போறாரு என்னையெல்லாம் அவர் அதெல்லாம் சொல்லி வளர்த்தார். நான் காஞ்சிபுரத்தெல்லாம் ஃபர்ஸ்ட் உண்மைன்னு நினச்சின்னு இருந்தேன், கடவுளை ஃபர்ஸ்டா நம்ம என்ன பண்றது? அப்புறம் தான் எல்லாம் இல்லை, அது சாஸ்திரத்தில் இடைச்செருகல் புகையிலை சமாச்சாரம். என்ன அர்த்தம்? போதைன்னு அர்த்தம். ஜாதி போதிக்கா அவன் அவன் சொருவினான் அதில் அப்படின்னா. இந்த மாதிரி அந்த உண்மையை சொல்லாதவர்கள் வரைக்கும் பிராமண பொய் தான் உண்மை மாதிரி பரவிடும் மக்களிடம். அந்த காலகட்டம் இருக்கிறது அல்லவா, அந்த காலகட்டத்துக்கு பேர் the silent period of spiritualism. தமிழ்ல ஆன்மீகத்தின் மௌன காலம். இது எல்லா நாட்டிலையும் இருக்கும், எந்த சமயத்திலையும் இருக்கும்.